கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் கடந்த பகுதியின் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். நோபில் என்ற இடத்தில் ஆசாரியனாக அகிமெலேக் இருந்தான். தாவீது நோபிலுக்கு போகிறான். அங்கே அகிமெலேக்கையும் பார்க்க இருக்கின்றான். அகிமெலேக்கு நடுக்கத்தோடு தாவீதினிடத்திற்கு நேராக வந்து தாவீது தனியாக வந்திருப்பதைக் கண்டு பெரும் அதிர்ச்சியை அவனுக்கு உண்டாக்கியிருக்கிறது. அதனால் ஒருவரும் உம்மோடு கூட வராமல் நீர் தனியாக வந்த காரணம் என்ன என்று கேட்கிறான். தாவீதின் சூழ்நிலை சங்கீதம் 59 கவனிக்கும் பொழுது வேதனையை, அவனுடைய சோதனைகளை ஒரு குவியலாக குவித்து தேவனிடத்தில் கதறும் நிலையை நாம் கவனிக்கலாம். ஆனால் தாவீது அகிமெலேக்கை பார்த்து, ராஜா எனக்கு ஒரு காரியத்தை சொல்லி அந்த காரியத்தை யாருக்கும் தெரியாமல் செய்யும்படியான ஒரு முக்கியமான வேலையை எனக்கு கொடுத்திருக்கிற காரணத்தினால் நான் யாருடனும் வராமல் தனிமையாக வரவேண்டிய சூழ்நிலை ஆயிற்று என்று அவனுக்கு விளக்குகிறான். சவுல் தாவீதின் உயிருக்கு கெடு வைத்து தன்னுடைய வீரர்களை கொண்டு அவனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவன் மரிக்க வேண்டும். அவன் மரித்தால்தான் அவனுடைய ராஜாங்கம், அவனுடைய அரசு பதவி தொடரும் என்பதற்காக தாவீதை தொடர்ந்து தேடிக்கொண்டு அவனை கொல்லும்படியான திட்டத்தை சவுல் தன்னுடைய காவலாளிகளுக்கு கொடுத்திருக்கின்றான். தாவீது தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரே இடத்தில் நிலைத்து நிற்காமல் ஆங்காங்கே இடம் விட்டு இடம் தொடர்ந்து பெயர்ந்து கொண்டே சவுலின் காவலாளிகளுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கின்றான். நீண்ட தூரம் தன் உயிரை சவுலின் வீரர்களுக்கு முன்பாக காத்து ஓடி வந்ததால் பசி, மயக்கம், உயிர் பயம் கலந்த ஒரு சூழ்நிலையிலே அகிமெலேக்கினிடத்திலே தாவீது, இப்பொழுது உம்முடைய கைகளில் இருக்கிறது என்ன? 5 அப்பமாகிலும் என்னவாகிலும் இருக்கிறதை என் கைகளில் கொடும் என்றான். அதற்கு அகிமெலேக்கு, பரிசுத்தமான அப்பம் இருக்கிறதே தவிர சாதாரண அப்பம் கைவசம் இல்லை. வாலிபர் ஸ்திரீகளோடே மாத்திரம் சேராதிருந்தால் அதை உங்களுக்கு கொடுப்பேன் என்றான். தாவீது அதற்கு, நான் புறப்படுவதற்கு முன்பு நேற்றும் முந்தா நாளுக்கும் ஸ்திரீகள் எனக்கு விளக்கமாய் இருந்தார்கள். இன்றைய தினம் வேறு அப்பம் பாத்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதால் இது சாதாரண அப்பமாயிற்றே என்றான். பிறகு ஆசாரியன் தாவீதுக்கு பரிசுத்த அப்பத்தை கொடுத்தான். அந்த சமயத்தில் சவுலின் வேலைக்காரரில் ஒருவனான தோவேக் என்ற பெயருள்ள ஏதோமியன் அன்றைய தினம் நோபில் என்ற இடத்தில் கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும்படியாய் இருந்ததால் அங்கு நடந்த எல்லாவற்றையும் அவன் பார்த்து கொண்டிருந்தான். பிறகு தாவீது அகிமெலேக்கிடத்தில், இங்கே உம்மிடத்தில் ஈட்டியோ பட்டயமோ இல்லையா? அரசனின் அவசரமான கட்டளையால் என் பட்டயத்தை ஆகிலும் என் ஆயுதங்களை ஆகிலும் நான் எடுத்துக்கொண்டு வர முடியாத சூழ்நிலையானதால் இதை கேட்கிறேன் என்று அவனுக்கு விளக்குகிறான். அதற்கு அகிமெலேக்கு, பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் பட்டயம் என்னிடத்தில் இருக்கிறது, அதை புடவையிலே சுற்றி வைத்திருக்கின்றேன், அதை நீர் எடுத்துக்கொள்ள விருப்பமானால் எடுத்துக்கொண்டு போவும், அதை தவிர்த்து வேறே ஆயுதம் என்னிடத்தில் இல்லை என்றான். அதற்கு தாவீது, அதற்கு இணையானது வேறு ஒன்றும் இல்லை, அதையே நான் எடுத்துக்கொண்டு போகிறேன் என்று பட்டயத்தை எடுத்துக்கொண்டு சவுலுக்கு பயந்து தப்பி ஓடி காத்தின் ராஜாவாகிய ஆகீசினிடத்திற்கு போனான். ஆகீசின் ஊழியக்காரன் தாவீதை பார்த்து, தேசத்து ராஜாவாகிய தாவீது இவன் அல்லவா? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று இவனை குறித்தல்லவோ ஆடல் பாடல் என்று பாடிக்கொண்டிருந்தார்கள் என்றான். இந்த வார்த்தைகளை தாவீது தன் மனதிலே வைத்துக்கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகீசுக்கு மிகவும் பயப்பட்டவனாய் காத்தின் ராஜாவுக்கு முன்பாக மன வளர்ச்சி நின்று போனவனைப் போல தன் வாயிலிருந்து நுரைகளை தள்ளிக்கொண்டும் வாசற் கதவுகளை கீறிக்கொண்டும் ஒரு மன வளர்ச்சி இல்லாதவனைப் போல தாவீது நடித்து கொண்டிருந்தான். ஆகீசு ராஜா தாவீதை பார்த்து, இவன் புத்தியீனனாக கண்களுக்கு தெரிகின்றானே, இவனை ஏன் என் கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்திருக்கிறீர்கள்? மற்றும் ஆகீசு ராஜா, பைத்தியக்கார சேஷ்டைகள் செய்ய நான் இவர்களுக்கு குறைந்தவனாக தெரிகிறேனா? இவனை என்னிடம் அழைத்து வரலாமா என்றான். தாவீது சவுலுக்கு பயந்து எதிரிகளின் நாடுகளில் கொஞ்சம் தலைமறைவாக இருக்கலாம் என்று இங்கு ஓடி வந்தால் இவர்களில் ஒருவன் என்னை அடையாளம் தெரிந்து வைத்திருக்கின்றான், இந்த இடமும் நமக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அங்கிருந்து தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான். தாவீதின் இந்த இக்கட்டான சூழ்நிலை அறிந்த அவர்கள் சகோதரர்கள் மற்றும் தகப்பன் வீட்டார் தாவீதை தேடி வருகிறார்கள். தாவீது சென்று இருந்த கெபியில் ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் தாவீதோடு கூடிக்கொண்டார்கள். தாவீது அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் தலைவனாக இருந்தான். அங்கே அவர்கள் ஏறக்குறைய 400 பேராக இருந்தார்கள். அதற்கு பிறகு தாவீது இந்த இடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக் என்ற இடத்திற்கு சென்று மோவாபிய ராஜாவினிடத்தில், தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறிகிற வரைக்கும் என் தகப்பனையும் என் தாயையும் உங்களிடத்தில் தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி தன் தாயையும் தந்தையையும் மோவாபிய ராஜாவினிடத்தில் விட்டு வைத்தான். பின்பு காத் என்னும் பெயர் கொண்ட தீர்க்கதரிசி தாவீதை பார்த்து, நீர் அரண்மனையில் இருக்காமல் அந்த இடத்தை விட்டு யூதா தேசத்திற்கு புறப்பட்டு வாரும் என்றான். அப்பொழுது தாவீது ஆரோத் என்னும் காட்டிற்கு போனான். தாவீதோடு இருக்கிற மனுஷர்களை பார்த்த ஜனங்கள் சவுலுக்கு விவரத்தை தெரிவிக்கிறார்கள். இந்த செய்திகளை கேள்விப்பட்ட சவுல் கிபியாவை சேர்ந்த ராமாவில் ஒரு தோப்பிலே உட்கார்ந்து கொண்டு, சவுலின் ஊழியக்காரர்களோ அவனை சூழ்ந்து நின்று கொண்டு இருக்கிறார்கள். சவுல் தன்னுடைய கையில் ஈட்டியை பிடித்து கொண்டு இருக்கின்றான். சவுல் தன்னுடைய ஜனத்தாரிடத்திலே, பென்யமீன் ஜனத்தாரே, ஈசாயின் மகன் உங்கள் எல்லாருக்கும் வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் கொடுப்பானோ? உங்கள் அனைவரையும் 1000த்திற்கு அதிபதிகளாகவும் 100க்கு அதிபதிகளாகவும் வைப்பானோ? நீங்கள் அனைவரும் எனக்கு விரோதமாக உங்கள் மனதை கட்டுப்படுத்தினது ஏன் என்று கேட்கிறான். ஈசாயின் மகனும் என்னுடைய மகனும் செய்து கொண்ட உடன்படிக்கையை எனக்கு யாரும் அறிவிக்கவில்லையே. எனக்காக பரிதாபப்பட்டு என் காதுகளுக்கு அதை தெரியப்படுத்தாமல் உங்களில் ஒருவனாகிலும் இல்லையா? எனக்கு சதி செய்ய என் மகனே என் விரோதிக்கு பலமாக வளர்த்து விட்டிருக்கின்றானே என்று புலம்பிக் கொண்டு இருந்தான். அப்பொழுது ஏதோமியனாகிய தோவேக்கு பிரதியுத்தரமாக, ஈசாயின் மகனை நோபில் இருக்கிற அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கிடத்தில் வரக்கண்டேன். அப்பொழுது அகிமெலேக் தாவீதிற்காக கர்த்தரிடத்தில் விசாரித்து அவனுக்கு வழிக்கு போஜனத்தை கொடுத்து பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் பட்டயத்தையும் அவனுக்கு கொடுத்தான் என்றான். அப்பொழுது ராஜாவாகிய சவுல் அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக் என்னும் ஆசாரியனையும் நோபில் இருக்கிற அவன் தகப்பன் வீட்டாராகிய எல்லா ஆசாரியரையும் அழைப்பிக்கிறான். அவர்கள் எல்லாரும் ராஜாவினிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது சவுல், அகிதூபின் குமாரனே கேள் என்று சொல்ல, அவன், இதோ இருக்கின்றேன் என் ஆண்டவனே என்றான். அப்பொழுது சவுல் அவனை நோக்கி, நீயும் ஈசாயின் மகனும் எனக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி இந்நாளில் இருக்கிறபடி எனக்கு சதி பண்ண அவன் எனக்கு விரோதமாக எழும்பும்படிக்கு நீ அவனுக்கு அப்பமும் பட்டயமும் கொடுத்தது, தேவ சந்நிதியில் அவனுக்காக விசாரித்தது என்ன என்றான். அதற்கு அகிமெலேக் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும் தாவீதைப் போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனாய் இருக்கிற உண்மையுள்ளவன் யார்? இன்றைய தினம் அவனுக்காக தேவ சந்நிதியில் விசாரிக்க தொடங்கினேனோ அது எனக்கு தூரமாக இருப்பதாக. ராஜா தம்முடைய அடியானாகிய என் மேலாகிலும் என் தகப்பன் வீட்டாரில் எவன் மேலாகிலும் குற்றம் சுமத்த வேண்டாம். உம்முடைய அடியான் இவைகளிலெல்லாம் ஒரு சிறிய காரியமாகிலும் பெரிய காரியமாகிலும் அறிந்ததில்லையே என்றான். ராஜாவோ, அகிமெலேக்கே, நீயும் உன் தகப்பன் வீட்டார் அனைவரும் சாகவே சாக வேண்டும் என்றான். பின்பு ராஜா தன்னண்டையிலே நிற்கிற சேவகரை நோக்கி, நீங்கள் போய் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள், அவர்கள் கையும் தாவீதோடே இருக்கிறது, அவன் ஓடி போகிறதை அவர்கள் அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான். ராஜாவின் வேலைக்காரரோ கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்ல தங்கள் கைகளை நீட்ட சம்மதிக்கவில்லை. அப்பொழுது ராஜா தோவேக்கை நோக்கி, நீ போய் ஆசாரியர்களை கொன்று போடு என்றான். ஏதோமியனாகிய தோவேக்கு ஆசாரியர்கள் மேல் விழுந்து சணல் நூல் ஏபோத்தை தரித்திருக்கும் 85 பேரை அன்றைய தினம் கொன்றான். ஆசாரியர்களின் பட்டணமாகிய நோபிலுள்ள புருஷரும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டான். அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கின் குமாரரில் அபியாதார் என்னும் பேருள்ள ஒருவன் தப்பி தாவீது இருக்கும் புறமாக ஓடிப்போய் சவுல் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொன்று போட்ட செய்தியை தாவீதுக்கு அறிவித்தான். அப்பொழுது தாவீது அபியாதாரை பார்த்து, ஏதோமியனாகிய தோவேக்கு அங்கே இருந்தபடியினாலே அவன் எவ்விதத்திலும் சவுலுக்கு அதை அறிவித்திருப்பான் என்று அன்றைய தினமே அறிந்திருந்தேன். உன் தகப்பன் வீட்டாராகிய எல்லோருடைய மரணத்திற்கும் காரணம் நானே. நீ என்னிடத்தில் இரு, பயப்பட வேண்டாம். என் பிராணனையும் வாங்க தேடுகிறவனே உன்னுடைய பிராணனையும் வாங்க தேடுகிறான். நீ என் ஆதரவிலே இங்கே என்னுடனே இரு என்றான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.